Hi guys, welcome to Krithishtravel. இன்றைக்கி எங்கே பைக் ரைடிங் போக போகிறோன்னா வேலூர் டூ கீழ்விலாசூர். என்னடா இது கீழ்விலாசூரில் மாடுவிடும் திருவிழா நடைபெறுது அப்படியா? ஆமாம், அதனால் அங்கே தான் போயின்னுக்கிறோம் பைக்கில். என் கூட பயணம் பண்ணுறதுக்கு ரெடியாக வாங்க போகலாம். கீழ்விலாசூர் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலூர்லேருந்து Katpadi போயிட்டு Katpadi யிலேருந்து குடியாத்தம் போகிற ரோட்டில் போக போகிறோம். கரசமங்கலம், லத்தேரி, படுங்குந்தாங்கல்ல போயிட்டு விரிஞ்சிபுரம் போகிற பிரிட்ஜுக்காக போக போகிறோம். ஸோ லெஃப்ட் சைடில் திரும்பி அங்கே போனீங்கன்னா அங்கே ஆற்றுக்கரை ஓரத்துலேயே இருக்குது மேல் விலாசூர், கீழ் விலாசூர். நம்ம கீழ் விலாசூருக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் மாடு விட போகிறாங்க. இப்போ நம்ம க கரசமங்கலம் ரோட்டில் போயின்னுக்கிறோம். ஸோ அங்கே தான் போயின்னுக்கிறோம். அதுக்கப்புறம் லத்தேரி வரப்போகுது. அப்போது அங்கே தான் கீழ்விலாசூரில் மாடுவிடும் திருவிழா நடைபெறும், எப்பவுமே ஃபேமஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா KV Kuppam, மே மேல்மாயில், Katpadi யில் மாடு விடுறது, வ வடுங்குட்டியில் விடுறது, அதுக்கப்புறம் இங்கே நம்ம கீழ்விலாசூரில் விடுறது, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான மாடுவிடும் திருவிழா. அதனால் எல்லாருக்குமே தெரியும். அங்கே கீழ்விலாசூருக்கு தான் போக போகிறோம் மாடு விடு திருவிழாக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு வீடியோ டீட்டெயில் நான் கொடுக்குறேன். மேற்கொண்டு லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தில் மாடு விடு திருவிழா இங்கேருந்து நாம் ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க போகலாம். ஸோ ஊருக்குள்ளே வந்தாச்சு. அங்கே போயிட்டு ஒரு சேஃப்டி எண்ணத்தெல்லாம் வேண்டி விட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸு, போலீஸ்காரங்கெல்லாம் எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு வந்து இறங்கிட்டு இருந்தாங்க பாதுகாப்புக்கு. இதனால் அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கின்னு உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பக்கோடா போடுறாங்க, பிரியாணி ரெடியாக இருக்குது, கூழெல்லாம் காய்ச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ என்ன வேணுமோ வாங்கி கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஒரு இங்கே பெரிய திருவிழா. இந்த திருவிழாக்கு, இந்த மாடுவிடும் திருவிழாவுக்கு முன்னாடி தான் வேம்புலி அம்மன் திருவிழாவும் கெங்கையம்மன் திருவிழாவும் கடா வெட்டு திருவிழாவும் நடுவிச்சு நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த திருவிழா முடிஞ்ச பிறகு சாமி ஊர்வலம் வந்துடும். நைட்டு ஃபுல்லாக சுற்றிக்கின்னு வந்து நின்ன உடனே மாடுவிடும் திருவிழா நடைபெறுது. அதுக்காக தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மாடும் இங்கே இங்கே இருந்தால் எதுக்கு தெரியுதா, அங்கே இருந்தால் வாடி வாசல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது மாடுகள் வந்துருக்கு பரிசு வாங்குறதுக்காக. அதனால் இந்தாண்டி பக்கத்தில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ரோட்டில் தான் மாடு இப்படி வந்து திரும்பி ரன்னிங்க்கு போகும். அந்த வழியாக தான் நம்ம அடுத்து உள்ள வெளியே அந்தாண்டி பக்கம் போகணுன்னா பார்க்கறதுக்கு போக போகிறோம். அதில் வாடி வாசலில் எவ்வளோ மாடு நிற்கிது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, அருமையாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ண எல்லா காளை மாடுகளும் ஓடுறதுக்கு தயாராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது திருமணி, திருமணியிலேருந்து வந்திருக்கு அந்த மாடு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மாடுகள் நிற்கிது பார்த்தீங்களா. அப்படியே வாடி வாசலில் ஒன்று வழி ஒன்றா நம்பர் சொல்லுவாங்க. எது முன்னாடி இருக்குதோ அந்த நம்பர் சொல்லிவிட்டு ஓடுறதுக்கு விட்டுருவாங்க. பார்த்தீங்களா ஏறுறாங்களா? திருமணி டபுள் ராணியா மாடு பேர். செம்மையாக இருக்குல்ல பேர். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கின்னு அப்படியே போயிட்டோம். ஸோ ஏகப்பட்ட மாடுங்க இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க. காலையில் இது வெறும் காலையில் ஒரு எட்டு பத்து மணின்றதால இன்னும் போக போக கூட்டம் அதிகரிக்கும். ஸோ கிட்டத்தட்ட மதியத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிற்கிறதுக்குள்ள இருக்காத அளவுக்கு கூட்டம் அதிகரிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்த மாடும் வாடி வாசலுக்காக வெயிட்டிங், ஓடுறதுக்காக தயாராக இருக்குது. அதுவும் எதிர்க்க தெரியுதுங்களா தென்னை மரம், அந்த பக்கமாக தான் போக போகுது. எல்லா மாடும் ஓடுறதுக்கு தயார். அப்படியே பார்த்தீங்களா ஓடுறதுக்கு தயாராக இருக்குது எல்லா மாடும். கூப்பிட்டோடனே ஒன் பை ஒன்னாக அந்த பக்கம் போயிட்டு திரும்ப சுற்றிக்கின்னு வின் ஆயிடுச்சுன்னா வரப்போகுது. பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கழுத்தில் மணியெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. கொம்பில் பார்த்தீங்களா டெக்கரேஷன் இந்த அளவுக்கு கிடையாது. மேல் மயிலில் இன்னும் பயங்கரமாக மயில் தோகைலாம் கட்டி வச்சுருப்பாங்க கொம்பில். செம்மையாக இருக்கும் அந்த மாடு டெக்கரேஷனு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அங்கங்கே சுற்றின்னு இருக்கிறாங்க மாடு பிடிக்கிறதுக்காக. எங்கன்னா ஓடிச்சுன்னா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே வெயிட் பண்ணின்னு இருக்கிறாங்க. வாடி வாசலில் ஏகப்பட்ட மாடு வெயிட்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட சாயந்தரம் வரைக்கும் விடுவாங்க, ரொம்ப நேரம் ஆகும். ஸோ ஒவ்வொரு மாடும் எப்படி வின் ஆகுது அப்படின்ட்டு நம்ம போய் பார்க்கலாம். அந்த பக்கம் எதிர் பக்கம் போகலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு கொம்பில் செம்மையாக கட்டி வச்சுக்கிறாங்களா. அவ்வளோதான் காய்ஸ். நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்திருக்கிறது மாடு பார்க்கறதுக்கு கீழ்விலாசூருக்கு. ஸோ இது ரெண்டாவது ரோடு. இந்த பக்கம் தான் போயிட்டு எதிர் பக்கத்துக்கு போக முடியும். ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக கம்பெல்லாம் கட்டிகிட்டு இருப்பாங்க. கம்பு கட்டிட்டு மாடு ஓடிக்கின்னே இருக்கும். அதனால் இந்த பக்கம் போனீங்கன்னா இங்கே சில வீட்டுங்களில் கூழெல்லாம் கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஆமாம், ஃப்ரீ தான். ம் அப்படியே போயிட்டு நம்ம இன்னொரு வழி இன்னொரு வழியாக உள்ளே போயிட்டு மாடு வர்ற இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, ஒரு வழியாக இடம் பிடிச்சாச்சு கொஞ்சம். அது தெரியுதுங்களா, அந்த மரத்தாண்ட தான் வாடி வாசல் இருக்குது. அந்த பில்டிங் லைட் ஆகுதுல்ல அங்கே, அது கொஞ்சம் முன்னாடி நம்ம இவ்வளோ இப்போ இங்கே இவ்வளோ கிட்டத்தட்ட தான் நம்மளுக்கு இடம் கிடச்சிச்சு. ஸோ இங்கே தான் ஏறி நின்று நம்ம மாடு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வாங்க மாடு ஓடுறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மாடு விட்டுட்டாங்க. ரைட் சைடில் வருதா லெஃப்ட் சைடில் வருதான்ட்டு ஆடியோவில் சொல்லுவாங்க. சென்டரில் வருதா என்ன ஏதுன்ட்டு. அது பார்த்தீங்களா? ஸோ லெஃப்ட் சைடில் வந்துக்குதுன்னு நிற்கிறாங்க. அது அந்த பக்கம் லெஃப்ட் சைடு ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஓடிச்சு, எவ்வளோ வேகமாக ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. எல்லாமே எட்டி எட்டி பார்ப்பாங்க எந்த பக்கம் மாடு வருதுன்ட்டு. ரேடியோ சொல்கிறத ஃபாலோ பண்ண எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த பக்கம் வருதுன்ட்டு. உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் மாடு மேலே கை போடுறதுக்காக நின்றுக்கிறாங்களா. ரெண்டு பக்கம் தடுப்பு சுவரோடன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அது மாதிரி உட்காந்துருந்தா நம்ம கூட வீடியோ எடுத்துன்னு வரோம் அதில் நின்றுக்கின்னு.
இதுதாங்க நிறைய வரும் வீடியோஸ், மாடுகளும் நிறைய வரப்போகுது. அதை அப்படியே பார்த்துக்கின்னு இது பண்ண போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பரிசு தொகைலாம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ். ஸோ அது அந்த மாதிரி இது டெபாசிட் பணம் எவ்வளோன்னு தெரில, விசாரிக்கணும். அதனால் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு பார்க்குறதுன்னா எவ்வளோ கூட இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே மெதுமாலாம் நிறைய பேர் நின்றுக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், அது அந்த பக்கம் பாரு. இப்போ மாடு விட்டுட்டாங்க, எகிரி எகிரி குதிக்கிறாங்க. அது பாருங்க, செம்மையாக வருது பாரா, அடி தூளு. இப்போ ஸ்லோ மோஷனில் பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. எகிரி எகிரி குதிக்கிறாங்கன்னா மாடு எவ்வளோ எந்த பக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, எந்த பக்கம் எந்த சைடில் வருது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்களா, செம்ம வேகத்தில் வருது. நம்ம ஸ்லோ மோஷனில் பார்க்குறோம். செம்ம டெக்கரேஷனில் இருக்குது பார்த்தீங்களா மாடு. கயிறு என்ன அப்படியே பின்னாடி போகுது. அதில் தான் யாருன்னா மாடுக்கு கால் வச்சிட்டாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மாடை பார்க்குறதுக்காகவே. இங்கே பார்த்தீங்களா ரெண்டு பக்கம் எவ்வளோ கூட்டம். நிறைய ஊர்லேருந்து வெளியூர்லேருந்துலாம் வந்துருப்பாங்க. அவ்வளோ பேர் இந்த பின்னாடி வரவங்கெல்லாம் மாடு என்னுடைய சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கன்னா மாடு பிடிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அவங்க கடைசியாக போய் அந்த பக்கம் போய் பிடிச்சிக்குவாங்க. பரிசு வந்து சொல்லுவாங்க, எவ்வளோ செகண்ட்ஸில் ஓடிச்சு என்ன ஏதுன்னு மேலே டிஸ்பிளே வச்சுருக்கு, அதில் காட்டுவாங்க. அதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்லேயும் கொடுப்பாங்க, எவ்வளோ செகண்ட்ஸில் ஓடிக்குதுன்ட்டு. அது பொறுத்து அதனுடைய பரிசு அறிவிப்பாங்க. எது சீக்கிரமாக ஓடி இருக்கோ வேகமாக ஓடி இருக்கோ அந்த இது மாட்டுக்கு பரிசு கொடுப்பாங்க. பரிசு தொகை மாடுங்க அங்கேருந்து கிளம்பி வந்து முக்காங்கரெல்லாம் அவுத்துட்டு ஒரே ஒரு கயிறோடு விடுவாங்க. அதுக்கு டைம் ஆகும். ஸோ ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு மாடு ஓடுறதுக்கு டிலே ஆகும். உள்ளே வாடி வாசல் உள்ளே போயிடுச்சுன்னா உள்ளேருந்து வெளியே ரன்னிங் போகிறதுக்கு ஓடுறதுக்கு டைம் ஆகும். அதான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் டைம் ஆகின்றாங்க. இதுமாரி பார்த்துக்கினே இருந்தால் ஜாலியாக இருக்கிறாங்களா எல்லோரும். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கறதுக்கு ஒரு என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மாடு பார்க்க வாங்க. கண்டிப்பாக எல்லா இடத்துல விட்றாங்க, பார்க்கலாம். இது பாரு வேகமாக ஓடிச்சே ஓடிச்சேப்பா. ஸ்லோ மோஷனில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா செம்ம ஸ்லோவாக வருதுல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நிற்குது பார்த்தீங்களா. மணிக்கு இதுக்காக இதில் செம்ம வெயிட்டு, அது அதுக்கு அவ்வளோ வேகமாக ஓடுது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் அந்த மாட்டுக்கு கூட பிடிக்கிறவங்க ஓடுறாங்க. ஓகே, ஸோ இப்போ தான் மாடு இது அடுத்த மாடு வரதுக்கு தயாராகிட்டாங்க. அப்படியே பார்த்துன்னுக்குறாங்கன்னா எல்லோரும் கேர்லெஸ்ஸாக எவ்வளோ கேர்லெஸ்ஸாக நின்றுக்கிறாங்க பாரு. அதெல்லாம் ரொம்ப சீரியஸ். அவங்க ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே வேகமாக வரத்துக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஓகே, ஏய் பாரா சட்டுன்னு வந்துச்சு. ஐயோ பாரா, யாரோ ஒருத்தரை அடிச்சு தூக்கிச்சு மாடு. ஏய் பாருப்பா, அவருக்கு அது ஃபுல்லாக மூஞ்செல்லாம் ரத்தமாயிடுச்சுப்பா.
பாரா அந்த மாடு வந்து வேகத்தை அடித்து தூக்கிச்சு பாரா. இதுதான் சொல்லின்னு கேர்லெஸ்ஸாக நின்றுக்கிறாங்கன்ட்டு. ரேடர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து அவங்க பார்க்கறதுக்கு வானா வானா மாடை விடாதீங்கன்ட்டு கையாட்டுறாங்க. அதனால் மேடை விடாமல் நிறுத்திட்டாங்க. இங்கே பாருங்களா, ஸ்லோ மோஷனில் பார்க்கலாம். வேகமாக வருது. இவர் பார்க்கவே இல்லை. இந்த சைடுலேருந்து லெஃப்ட் சைடுலேருந்து ரைட் சைடில் இது பாரு, சும்மா நின்றுக்கிற எட்டி பார்க்காதங்கிட்டி அடித்து தூக்கிச்சு அவரை. கீழே வீந்து உடஞ்சிட்டாரு. நான் இப்போ தான் மாடு முட்டி நேராக பார்க்கறது பார்த்தீங்களா, வீந்துட்டார். வீந்தவரை எல்லாரும் தூக்கத்துக்கு ஓடி போயிட்டு தூக்குறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சே. இது நேருக்கு நேர் மோதல் தான். சைடில் அழகு கொம்புலேயே குத்தி தூக்கிச்சு. ஓ my God, என்ன இப்படி ஆயிடுச்சே. ஸோ அவரை தூக்கினா ஃபேஸ் எல்லாம் ஃபுல்லாக ரத்தம், மூக்கில் ரத்தம், வாயில் ரத்தம் வந்து நிற்குது. ஃபஸ்ட் எய்டுக்கு கூட்டின்னு போகிறதுக்கு த இட்டுன்னு போகிறாங்க எல்லோரும். ஆமாம், அப்படிதான் இங்கே பாரு. அதுக்கு தான் சொல்லின்னு அங்கே பார்த்துன்னு இருக்குன்னா இங்கே பேசிக்கின்னு ஜாலியாக கை கோர்த்துக்கின்னு ஜாலியாக இருக்கிறாங்க. அங்கே ரேடியோ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தானே பத்து இருபது செகண்டில் மாடு வந்துடுது வேகமாக. இவர் இன்னொருத்தர் கூட கீழே யாரோ உட்காந்துருக்கிறாங்க. அவரை பார்த்துக்கினே இவர் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டார். அதனால தான் இந்த மாரி ஆயிடுச்சு. பாவம். ஆம்புலன்ஸ் அநேகமாக ஆம்புலன்ஸுக்கு இட்டுன்னு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக ரத்தம் ஃபேஸ் ஃபுல்லாக வாயில் வாயிலெலாம் ரத்தம் வந்து நேகுது. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் தான் பார்த்துன்னு இருக்கிறோம். ஓகே, அடுத்து வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மாடு விடாதீங்க அப்படின்னு சொல்லி கை ஆடினோடனே ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ரே இருப்பா இருப்பா விடாதீங்கப்பா மாடைன்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் மாடு விடுறதுக்கு தயாரானாங்க. இது பாருங்களா, எல்லாரும் விடாதீங்கன்னு கை ஆட்டுறாங்க. ஆனால் அடிபட்டவர் மேலே உள்ளே தாங்கிறாரு, இன்னும் வெளியே போகல. இதுக்குள்ளேருந்து ஓடுற ஃபீல்டுலேருந்து அவரை ரெஸ்க். ஓகே, ஒரு வழியாக அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ விடுறதுக்கு விடுங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு காய் கை காட்டுறாங்க. இப்போ மாடு விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அவரை எங்கே இட்டுன்னு போய்க்கிறாங்கன்னு தெரில. அநேகமாக பக்கத்தில் மெடிக்கல் கேம்ப் இருக்குது, அங்கே இட்டுன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு இட்டுன்னு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்த மாடு வருது. ஸோ இந்த பாருங்களேன், கை கோத்துன்னு இப்படி போகிறாங்க வராங்க. ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த பேருக்கு அலர்ட் ஆகுறாங்க. உள்ளே நின்றுக்கிறவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற இதுவே இல்லை போல இருக்குது. அதனால தான் நிறைய விபத்துகள் ஏற்படுது. இப்போ அவர் கூட என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஒருத்தன் உக்காந்து நின்றுக்கிறாரு. அவர் பக்கத்தில் இவர் நின்று கீழே குனிஞ்சு பார்த்துன்னுக்கிறாரு. மாடு வர வருதுன்னு சொன்ன பேருக்கு அவர் கிட்ட வந்த பிறகு தான் அவர் மேலே தலையை தூக்கி பார்த்தாரு. அது ரொம்ப தப்பான விஷயம் இல்லை. வருதா இல்லைன்றதை பார்க்கணும்ல. கீழே உக்காந்துன்னுக்கிறாங்க, தூக்கின்னுக்கிறாங்க, இதுமாரி கட்டி பிடிச்சின்னுக்கிறாங்க, நின்றுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கணும்ல. ரொம்ப கே இந்த மாடு ரொம்ப வேகமாக ஓடிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்களா, சென்டரில் வருது. சென்டரில் வந்து அப்புறம் சைடுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்துக்குது. முன்ன லெஃப்ட் சைடில் வந்துருந்துச்சு, இது ரைட் சைடில். அப்போ அங்கேருந்து கிளம்புன பிறகு தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க எந்த பக்கம் போகுது அப்படின்ட்டு. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், மாடு எந்த பக்கம் ஓடுது என்ன ஏதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா மற்ற பேர் உள்ளே இருக்கிறவங்க ரொம்ப இருக்கணும். பாருங்க, ஜாலியாக போகிறாங்க வராங்க, பேசின்னு வராங்க. இதெல்லாம் எல்லாமே அலர்ட்டாக இருந்தால் விபத்துகளை தவிர்க்கலாம் அப்படின்றது என்னுடைய விருப்பம்பா. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்க நம்ம இப்போ மெத மேலேருந்து பார்க்கலாம். பாப்பா செம்ம வேகமாக ஓடுது பார்த்தியா. டாப் ஒரு மெத மேலே போய் ஏறி நின்னுக்கணும். அங்கேருந்து பார்த்தீங்களா, இங்கேருந்து அங்கேருந்து வந்துச்சு. இது இப்போ நம்ம கடைசி ஃபைனலில் இருக்கோம். இதுக்கப்புறம் போயிட்டு அந்த பக்கம் திரும்பி வெளியே போயிட்டு இருந்தாலும் கொம்பு இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம், அங்கே ரெட்டு கொடி காட்டுவாங்க பாருங்க. அதை காட்டுறாங்களா, அதை தெரிஞ்சுப்பாங்களா, அந்த கம்பம் அங்கே தான் எண்டு பாயிண்ட்டு. ஸோ அதோட கடைசி இங்கே இதுக்கப்புறம் மாடு ஓடி போயிட்டு அடுத்து வேறு எங்கன்னா போயிட்டு திரும்பி அந்த பக்கம் வரும். இதோட எண்டு பாயிண்ட்டு. ஸோ கடைசி பகுதியில் தான் நின்று வரும் இந்த மாடு வாரதெல்லாம். நம்ம லாஸ்ட்டாக மாடு மேலே டாப் இருந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ திருவிழா ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கிளம்பலாம். வெயில் ஏறிச்சு, பதினொன்று பதினொன்றரை ஆயிடுச்சு. அப்படியே சா சூரியன் வேறு அப்படியே சுட்டு எரியுது. இந்த அவங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க பத்தியா, எல்லாரும் மாடு வாங்கணுன்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. இந்த கொம்பு கடைசி அதுதான், அதை ரெட்டு கொடி காட்டினாங்களா அதெல்லாம் கடைசி அந்த கம்பத்தோட என் பாயிண்ட். அங்கேருந்து எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்றதை கால்குலேட் பண்ணி பரிசு கொடுப்பாங்க. அவ்வளோதான் காய்ஸ், வேறு என்ன. ஸோ ஒரு மாட்டில் விபத்துலாம் ஏற்பட்டதெல்லாம் பார்த்தோம். ஸோ மாடு வர்றது அவ்வளோ ஏற்பட்டதில்லை. அதனால் கொஞ்சம் கேர்ல கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டெல்லாம் வந்து மாடு பிடிக்கிறதுக்கு வராதிங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் செம்ம வேகமாக ஓடிச்சு பற்றியோ. இங்கே கை போகிறதுக்காக இங்கே தனியாக ஒரு கூட்டம் நின்றுக்குதுப்பா. ஓடிடுச்சே.
ஓகே, வர்றோம். அங்கே அவ்வளோ கூட்டங்குது. அவ்வளோதான் கைஸ். வேறு என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி வரப்போதில் வரும். நம்ம பக்கத்தில் எங்கன்னா விட்டாங்களா, Katpadi யில் விட்றதுக்கு Kuppam விட்டாங்கன்னா மாடு நம்ம வந்து என்ன ஏதுன்ற இதை நம்ம பதிவு பண்ணலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய் பாய் சொல்லி முடித்த உடனே அடுத்து அதுக்கிட்டே இன்னொரு மாடு வந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம ஓடிச்சு. அடுத்த மாடும் அடுத்த மாடும் வந்துச்சு. அவ்வளோதான் நினைக்கிறேன். நாமளுது டைம் ஆயிடுச்சு, வெயில் அதிகமாகிடுச்சு, பசி ஏற்றிக்கிச்சு. அதனால் நம்ம கிளம்பலாம். போயிட்டு வீட்டில் எடிட் பண்ணி போடுவோம். இன்னைக்கு முடியாது, நாளைக்கு தான் பார்க்கணும். அங்கே போகலாம். பாய் பாய். வா thank you for வாட்சிங்.